அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிறந்து சிறந்த மொழிகளுக்கு நடுவில் சிறந்தே பிறந்த எமது தாய்மொழியாம் தமிழை வணங்கி அவையோர் அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று பாடி மகிழ்ந்தார் பாட்டுக்கு ஒரு புலவன் பாரதி. அவர் காணாத சுதந்திரத்தை நாம் இன்று கண்டுகளித்து மகிழ்கிறோம். அடிமைத்தனத்தின் ஆதிக்கத்தில் இன்னல் பல வந்தும் ஈடு இணை இல்லாத தியாகத்தால் உயிர் பல இழந்தும் ஊக்கத்துடன் போராடி வெற்றி கண்டோர் நம் தேச தலைவர்கள். எண்ணற்ற தலைவர்கள், எண்ணற்ற தலைவர்கள் சிறை சென்றனர். லட்சக்கணக்கானோர் தங்கள் இன்னுயிரை தியாகம் செய்தனர். இவ்வரிசையில் நாம் அறியாத இஸ்லாமிய தேச தலைவர்கள் பலருண்டு. ரத்தம் சிந்திய எண்ணிலடங்கா இஸ்லாமியர்களின் பங்கு மகத்தானது. இந்திய விடுதலை போராட்டத்தில் இஸ்லாமியர்களின் பங்கு என்ற தலைப்பின் கீழ் நான் இப்போது உங்கள் முன் பேச விழைகிறேன். முதலாவதாக அஞ்சாத புலி ஹைதர் அலியை பற்றி ஒரு சில வார்த்தைகள். 18ஆம் நூற்றாண்டில் சிறந்த தளபதியாக திகழ்ந்தவர் ஹைதர் அலி. இவர் ஆங்கிலேயரை எதிர்த்து நடத்திய போர் முதலாம் மைசூர் போர். இப்போரில் தோற்று ஓடிய ஆங்கிலேயர்கள் இரண்டாம் மைசூர் போரில் இவரை தோற்கடித்தனர். மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல் என்ற திருக்குறளுக்கேற்ப ஹைதர் அலியின் மகனான திப்பு சுல்தான் மைசூர் புலி என்று அனைவராலும் அழைக்கப்படுபவர். இவரின் பெயரை கேட்டாலே ஆங்கிலேயரின் உளம் நடுங்கும். தன் தந்தையின் மறைவிற்கு பின் ஆங்கிலேயரை எதிர்த்து போரில் ஈடுபட்டார். மூன்றாம் மைசூர் போரில் திப்பு சுல்தான் தோல்வியடைந்தார். ஆங்கிலேயர்கள் தங்களுக்கு அடங்கி நடக்க வேண்டும் என்று கூறிய போது திப்பு சுல்தான் முடியவே முடியாது என்று மறுப்பு தெரிவித்தவர். இம்மா வீரரிடம் பணிபுரிந்த வீரன் ஒருவன் செய்த துரோகத்தால் ஆங்கிலேய துப்பாக்கி குண்டுகள் இவர் மார்பை துளைத்தன. ஆங்கிலேயரை எதிர்த்து நடத்திய பல போராட்டங்களில் கலந்து கொண்டவர் இமாம் யூசுப் கான் சாஹிப். ஒரு முறை மதுரையில் ஆங்கிலேயரின் கொடியை பீரங்கி வாயில் வைத்து சுட்டு பொசுக்கினார். இதனால் ஆத்திரமடைந்த ஆங்கிலேயர்கள் இவர் தொழுகை நடத்தி கொண்டிருந்த போதே இவரை பிடித்து பல கொடுமைகள் செய்து தூக்கிலிட்டு கொன்றனர். எதிர்த்து போராடிய யுத்தம் இஸ்லாமிய தியாகிகள் சிந்திய ரத்தம் நினைக்க வேண்டும் நாம் நித்தம் என்ற வரிகளுக்கேற்ப இளம் கவிஞன் இனாயத் அகமதை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இவரின் தீப்பொறி பறக்கும் சொற்பொழிவுகளை கேட்ட ஆங்கிலேய அரசு இவரை கைது செய்து வழக்கு தொடர்ந்தது. நீங்கள் புரட்சி செய்தது உண்மையா என்று நீதிபதி இவரிடம் கேட்டார். ஆம், அடிமை விலங்கை உடைத்தெறிய புரட்சி செய்வது என்னுடைய கடமை என்று உணர்ந்து கொண்டேன், புரட்சி செய்தேன் என்று இனாயத் அகமது துணிச்சலுடன் பதிலளித்தார். இவருக்கு நீதிமன்றம் ஆயுள் தண்டனை விதித்தது. சிறையில் பல இன்னல்களையும் அடைந்தார்.
நாடே உயிரென வாழ்ந்தவர்களின் மத்தியில் நாட்டிற்கு தம் உயிரின்றி வீழ்ந்தவர்களின் வரிசையில் ஜாஃபர் அலியும் வருவர். ஜாஃபர் அலி இந்திய விடுதலை புரட்சிகளில் பங்கு பெற்றவர். ஒரு முறை சிப்பாய் புரட்சியில் ஹியூ வீலர் எனும் ஆங்கிலேய அதிகாரி சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த பழி ஜாஃபர் அலியின் மீது செலுத்தி ஜாஃபர் அலியை ஒரு தூணில் கட்டி சாட்டையால் அடித்தனர். அவரது உடலில் இருந்து ரத்தம் கசிந்து கீழே விரிக்கப்பட்டிருந்த ஈரப்பாயில் சிந்தி உறையாமல் ஈரமாக இருந்தது. கீழே சிந்திய ரத்தத்தை நாவினால் சுத்தப்படுத்தும்படி ஜாஃபர் அலியை சித்திரவதை செய்தனர். பாயை சுத்தம் செய்த போதும் அவரை சாட்டையால் அடித்தனர். இறுதியில் ஜாஃபர் அலி ஆங்கிலேயர்களால் தூக்கிலிடப்பட்டு கொல்லப்பட்டார். மேலும் பல கலவரங்களை தாண்டி இந்தியாவிற்கு சுதந்திரம் வாங்கி தந்த அப்துல் ரசூல் குர்பான் ஹுசைனை பற்றி ஒரு சில வார்த்தைகள். காந்தியடிகள் தண்டியில் உப்பு அள்ளி கைது செய்யப்பட்டதை கண்டித்து மகாராஷ்டிரா மாநிலத்தில் வெற்றிகரமாக பொது வேலை நிறுத்தம் நடத்தியவர் அப்துல் ரசூல் குர்பான் ஹுசைன். அப்போது அந்த மாநிலத்தில் பல இடங்களில் கலவரங்கள் நடந்தன. இக்கலவரத்தை தூண்டிவிட்டதாக அப்துல் ரசூல் குர்பான் ஹுசைன் மீது வழக்கு தொடரப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. 1931ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 12ஆம் நாள் ஏரவரா சிறையில் இவர் தூக்கிலிட்டு கொன்றார். ஆணுக்கு பெண் நிலைப்பில்லை என்ற வரிகளுக்கேற்ப இந்திய மண்ணின் விடுதலைக்கு இஸ்லாமிய பெண்களும் அரும்பாடுபட்டனர். அவர்களுள் சுரையா தியாப்ஜி குறிப்பிடப்பட்டவர். இவர் பிரபல வழக்கறிஞர் பத்ருதீன் தியாப்ஜியின் மனைவி. காவி வெள்ளை பச்சையுடன் காற்றில் நடனம் ஆடுகிறாய், வானில் பறக்கும் பறவைகளுடன் நீயும் போட்டி போடுகிறாய் என்ற வரிகளுக்கு சொந்தமானது நமது தேசிய கொடி. சுரையா தியாப்ஜி அவர்கள் நம் சுதந்திர இந்தியாவின் தேசிய கொடியை வடிவமைத்தவர். நம் சுதந்திர இந்தியாவின் தேசிய கொடியை வடிவமைத்தவர் ஒரு இஸ்லாமிய பெண் என்பதில் நாம் பெருமிதம் அடைந்தே ஆக வேண்டும். பிரிட்டிஷ் எதிர்ப்பு இயக்கத்தின் தலைவரான ஷவுகத் அலி மற்றும் முகமது அலியின் தாயார் ஆபாதி பானு சாஹிபா என்ற பி அம்மா தனது பிள்ளைகள் இனி ஆங்கிலேயரை எதிர்த்து செயல்பட மாட்டார்கள் என்று உறுதி பிரமாணம் எழுதி தந்தால் அவர்களை விடுதலை செய்வோம் என்று பிரிட்டிஷார் கூறிய போது தளர் உச்சையின் கைகளாலே அவர்களின் கழுத்தை நெரித்துக் கொல்லுவேனே தவிர உங்களின் பேராசைக்கு நான் என்றும் சம்மதிக்க மாட்டேன் என்று வீர முழக்கமிட்டவள் பி அம்மா. ஒரு முறை மகாத்மா காந்தி அலி சகோதரர்களை காண்பதற்காக அவர்களின் இல்லத்திற்கு சென்ற நேரத்தில் அங்கே பி அம்மா தனது கையால் ராட்டையில் நெய்த ஆடையை பரிசாக வழங்கி, இதை நீங்கள் ஹதராக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்றார். ஹதர் என்பது உருது மொழியில் கௌரவம் என்று பொருள் தரும். அன்று முதல் ஹதர் என்பது தனது கரங்களால் தானே செய்து கொடுக்கும் ஆடை, அந்நிய கலப்பில்லாத ஆடை, நாட்டின் மக்களுக்கு கௌரவத்தையும் சுயமரியாதையும் வழங்கும் தன்மை உடைய கோட்பாடு காந்தியடிகளால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
நொந்தே போயினும் வெந்தே மாயினும் நம் தேசத்தவர் உவந்தே சொல்வது வந்தே மாதரம் என்ற மகாகவி பாரதியாரின் வரிகளுக்கேற்ப நம் இஸ்லாமிய தலைவர்களும் இம்மண்ணின் விடுதலைக்காக தம் உயிரையும் உடைமைகளையும் இழந்தனர் என்று எண்ணும் போது நாம் பெருமிதம் அடைந்தே ஆக வேண்டும். நமது தேச தலைவர்கள் பெற்று தந்த சுதந்திரத்தை பேணி காப்பது இம்மண்ணின் மைந்தர்களான நமது கடமையாகும். சுதந்திர வரலாற்றை நினைவில் வைப்போம், தேசிய கொடியை நெஞ்சில் சுமப்போம், நாட்டுப்பற்றை உணர்வில் வைப்போம், இந்தியர் என்பதில் பெருமிதம் கொள்வோம், இணைந்தே பல சாதனைகள் புரிவோம். மேலும் பாரத நாடு நம் பழம்பெரும் நாடு. நீரதன் புலர்வீர் நீரதன் புதல்வீர் இந்நினைவகற்றாதீர் என்ற பாரதியின் பாடல் வரிகளுக்கேற்ப நம் இந்திய நாடு வேற்றுமையில் ஒற்றுமை கண்ட நாடாகும். இத்தகைய சிறப்புமிக்க குடியரசு நாட்டின் குடிமக்களாக இருப்பதில் நாம் அனைவரும் பெருமை கொள்ள வேண்டும் என்று கூறி வாய்ப்பளித்ததற்கு நன்றி அளித்து இடம் சாருகிறேன்.